Tamil Cinema Kathaigal வெள்ளி விழா நாயகன் superstar Rajinikanth. Super star என்ற சொல் தமிழகத்தில் பிரபலமாக காரணமானவர். மக்கள் செல்வாக்கில் இன்றும் யாரும் நெருங்க முடியாத உயரத்தில் இருக்கும் நாயகர். செதுக்கி வைத்தாற்போல் கேசம், சிவப்பு தோல், தெளிவான வசன உச்சரிப்பு என்றிருந்த நடிகர்களுக்கான இலக்கணத்தை மாற்றி கலைத்து விடப்பட்ட தலைமுடியும் கருப்பு தோலும் வேகமான வசன உச்சரிப்பு என என் வழி தனி வழி என்று 1975இல் அபூர்வ ராகமாய் Tamil திரையுலகில் அடியெடுத்து வைத்தவர் rajinikanth. தனது தனித்துவமான ஸ்டைலினால் ஹீரோயிசத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் சென்று சூப்பர் ஸ்டாராய் உயர்ந்தார். மூன்று முடிச்சு, 16 வயதினிலே, முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரை என வித்தியாசமான வேடங்களில் தன் நடிப்பு திறனை வெளிப்படுத்தியவர். 1980இல் வெளிவந்த பில்லா, 1995இல் வெளிவந்த பாஷா திரைப்படங்களுக்கு பிறகு தன்னுடைய ஹீரோயிச மதிப்பை
உயர்த்தி கொண்டதுடன்
Japan, Singapore, Malaysia, America, London என உலக நாடுகள் முழுவதும் Tamil சினிமாவின் பெருமையை நிலைநாட்டிய பெருமைக்குரியவர்
superstar Rajinikanth அவர்.